இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நீங்களும் நல்லா இருப்பீங்க.
Om Sai Ram. வழித்துணை பாபாவின் அற்புதங்கள். குழந்தை வரம் தரும் குழந்தை பாபா. நமது வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்தில் அமர்ந்து அருளாட்சி செய்து வருகின்ற பாபாவானவர் குழந்தை இல்லாமல் பதினைந்து வருடம் இருபது வருடங்களாகி இருந்தாலும் எத்தனை குறைபாடுகள் இருந்தாலும் அது ஆணுக்கோ அல்லது பெண்ணுக்கோ அனைத்தையும் தன் கடைக்கண் பார்வையால் சரி செய்து கொடுத்து குழந்தை பிறக்க இனி வழியே இல்லையா என்று விழி கலங்கி நிற்கும் தம்பதியருக்கு வழி கொடுத்து விழி திறந்து வழித்துணை பாபா வரம் தருவதால் இதுவரை இதுவரை நெடுநாள் குழந்தை இல்லாத தம்பதிகள் பெற்றெடுத்த குழ பெரும்பாலான குழந்தைகள் ஆண் குழந்தைகளாகவும் வியாழக்கிழமைகளிலேயே பிறந்ததாகவும் இங்கு வேண்டிக் கொண்டு குழந்தைகளை பெற்றெடுத்த பெற்றோர்கள் தங்களது பெயரை வீடியோவாகவே பதிவு செய்து சாயி என்கின்ற பெயரை இணைத்து பெயர் சூட்டு விழாவாகவும் பிறந்த நாள் விழாவாகவும் முதல் குழந்தைக்கு முதல் முதலாக அன்னம் ஊட்டும் விழாவாகவும் குழந்தையை தத்து கொடுக்கும் விழாவாகவும் மற்றும் இங்கு வேண்டிக் கொண்டு கருவுற்ற பெண்களுக்கு இந்த ஆலயத்தின் சார்பிலேயே இலவசமாக சாய் பக்தர்களால் வளைகாப்பு நிகழ்ச்சியை வாரா வாரம் நிகழ்த்தி மகிழ்கிறார்கள். இந்த குழந்தை பாபாவானது மதுரையில் இருந்து வந்து இங்கு வேண்டிக் கொண்டு குழந்தையை பெற்றெடுத்த பெற்றோர்கள் அகமகிழ்ந்து பாபாவையே குழந்தையாக உருவகப்படுத்தி குழந்தை வரம் தரும் வழித்துணை பாப்பா என்று அவர்களால் உருவாக்கப்பட்ட உருவம் இதுவாகும்.
இந்த அதிசயம், இந்த அற்புதம் இங்குள்ள பாபாவின் பாதங்களில் எலுமிச்சங்கனியை வைத்து திருமதி வரலட்சுமி அம்மாள் அவர்களால் மந்தரித்து கொடுக்கப்பட்டால் இப்படியான பாக்கியத்தை சாயி பக்தர்கள், குழந்தையில்லாத சாயி பக்தர்கள் பெறுகிறார்கள். வாருங்கள், இந்த அற்புதங்களை, இந்த அதிசயங்களை நேரடியாக அவர்களே சொல்வதை பாருங்கள். ஜெய் சாய்ராம்.